அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் மார்கழி மாதம் முடிவதற்குள்ள இந்த ஒரு தீபத்தை மட்டும் தவறாமல் நீங்கள் ஏற்றி பாருங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக இந்த மார்கழி மாதம் முடிகிறதுக்குள்ள, அதாவது குறிப்பாக 3 நாட்களில் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாங்க. சரிங்க, அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த தீபம் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் பார்த்துடலாம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. பொதுவாக மார்கழி மாதம் அப்படின்னாலே அது இறைவனுக்கு உரிய மாதம், இறை வழிபாட்டிற்கென்றே கடைபிடிக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த மார்கழி மாதத்தில் பொதுவாக பெண்கள் அதிகாலையிலேயே எழுந்து குளித்து நீராடிட்டு வீட்டு வாசல்ல கோலமிட்டு அழகான கோலங்கள் இட்டு நிலைவாசல்ல 2 விளக்கு ஏற்றுறதும், அதே மாதிரி வீட்டுக்குள்ளே வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபடுறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா கெட்ட தரித்திரங்களும் நீங்கி செல்வ கடாட்சமும் மனவளமும் செல்வ நலமும் எல்லா நலமும் பெற்று நம்ம சீராக சிறப்போட வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இறைவனை பிரார்த்தனை செய்து இந்த நேரத்தில் நம்ம வழிபடுறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். அதே மாதிரி தான் இந்த மார்கழி மாதம் முடிகிற டைமில் நீங்கள் இந்த ஒரு தீபத்தை மட்டும் தவறாமல் நீங்கள் ஏற்றி பாருங்க. இது உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை ஏற்படுத்தணும்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். நீங்கள் என்ன விஷயத்துக்காக நீங்கள் இந்த விளக்கு ஏற்றுறீங்களோ கண்டிப்பாக அந்த விஷயம் நடந்தே உங்களுடைய வேண்டுதலை வைத்துட்டு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி பாருங்க. இது கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றக்கூடியதாக அமையும். அந்த நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. சரி, இனி என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். முதல்ல இதுக்கு நீங்கள் ஒரு பெரிய ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. சாதாரணமான சின்ன அகல் விளக்கை விட ஒரு அகண்ட தீபம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு மினிமம் சைஸில் ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதை விட பெரிதாக அகல் விளக்கு கிடைத்தாலும் ரொம்பவே நல்லது. அகல் விளக்கை நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, முந்தைய நாள்லேயே நல்ல தண்ணியில் ஊற போட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் புதுசாக வாங்கினீங்க அப்படின்னா அந்த எண்ணெயை வந்து அது ரொம்ப அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப எண்ணெய் தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் முந்தைய நாளே நீங்கள் இப்போ இன்றைக்கி செய்கிறீங்க அப்படின்னா முந்தைய நாளே என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா நல்ல தண்ணியில் ஊற போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் என்ன பண்ணிக்கோங்க, அந்த விளக்கை நல்லா சுத்தம் செய்துட்டு ஒரு 5 பொட்டு வச்சுக்கோங்க. 5 எண்ணிக்கையில் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்துக்கோங்க. இந்த மாதிரி அகல் விளக்கை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. விளக்கை நம்ம வெறும் தரையில் வைக்க முடியாது. அதனால உங்ககிட்ட மனை இருக்குது அப்படின்னா அந்த மனைக்கு நல்ல மஞ்சள் பூசிட்டு அதுக்கப்புறமா அதில் பச்சரிசி மாவு கோலமிட்டு நீங்கள் வைத்துக்கலாம். இல்லைங்க எங்கள்கிட்ட மணல்லாம் கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு பெரிய தாம்பூலத்தட்டு எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் மஞ்சள்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பச்சரிசி மாவு கோலமிட்டு இதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். சரி, அதுக்கப்புறம் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா பெருசாக நீங்கள் வந்து வாழை இலையே வைத்தாலும் சரிங்க. வாழை இலைக்கு மேலே ஒரு கைப்பிடி பச்சரிசியை எடுத்துக்கோங்க.
உங்களுடைய பச்சரிசி அப்படிங்கிறது மகாலட்சுமி தேவி வாசம் செய்யக்கூடிய விஷயங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். அதனால நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, மனதில் நல்லா வேண்டிட்டு பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வேண்டிட்டு என்னோட வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு ஒரு கைப்பிடி பச்சரிசி எடுத்து அதில் வைத்துக்கோங்க. அதுக்கு மேலே இந்த பெரிய அகல் விளக்கு தீபத்தை வைத்துக்கோங்க. அதில் சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா இந்த தீபம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றுறது ரொம்ப சிறப்பு. அதனால சுத்தமாக நல்லெண்ணெய் என்ன பண்ணிக்கோங்க, ஊற்றிக்கோங்க. இந்த விளக்கு எப்போ ஏற்றணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் நாளைக்கே செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா அதிகாலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது 4:30 மணிலேருந்து 6 மணி அந்த நேரம் சொல்லுவாங்கள்ல, அந்த நேரத்தில் எழுந்து குளித்து நீராடிட்டு முதல்ல நீங்கள் வீட்டுக்கு என்னென்ன விளக்கு ஏற்றுவீங்களோ அதெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு, நிலைவாசல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணிக்கோங்க, உங்களுடைய வேண்டுதலை வைத்துட்டு இந்த விளக்கை நீங்கள் ஏற்றிக்கோங்க. இப்போ அதிகாலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த விளக்கை ஏற்றிட்டு அப்படியே விட்டுடுங்க. அது ஒரு 3 நாட்கள் அந்த விளக்கு எரியட்டும். இப்போ நீங்கள் வந்து அந்த விளக்கு அணைஞ்சிடாமல் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க அப்பப்போ. அதாவது எண்ணெய் தீர தீர நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நோக்கி இந்த விளக்கை வந்து நீங்கள் ஏற்றிக்கோங்க. அதோடு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விளக்கில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இனிப்பு சம்மந்தப்பட்ட பொருட்களையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய பிரச்சனைகள் இதுக்கு மேலே நமக்கு வரக்கூடாது, நம்ம விஷயங்கள் நம்ம வேண்டுற விஷயங்கள் நடக்கணும், அதனால நம்மளுடைய வாழ்க்கை இனிமையாக மாறணும். நம்ம வந்து வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை தானே நம்ம வேண்டுதல் வைப்போம். ஸோ அதனால் அது நமக்கு நிச்சயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இனிப்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் சர்க்கரை எடுத்துக்கலாம், அல்லது டைமண்ட் கல்கண்டு போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா தேன் இருந்துச்சுன்னா அந்த தேன் ஒரு சொட்டு தேன் எடுத்து அதில் நீங்கள் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் நல்ல மனசுருகி ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் வைத்துக்கோங்க. நாட்கள் அந்த விளக்கு இருக்குன்னா 3 நாட்களும் ஒரே கோரிக்கையை வைத்துக்கோங்க. ஒவ்வொரு நாளும் கோரிக்கையை மாற்ற வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றினதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், சிறிது நேரம் அமர்ந்து உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த 3 நாட்கள் இந்த விளக்கு நல்லபடியாக எரியணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வேண்டுதலை வைத்து கண்டிப்பாக நீங்கள் வழிபட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த நீங்கள் என்ன விஷயங்கள் நினைக்கிறீங்களோ அது நிச்சயம் நடக்கும். மார்கழி முடியும் போது நான் பார்க்குறேன் அப்படின்னு நினச்சாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அட்லீஸ்ட் அன்னைக்கு காலையில் நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கு ஏற்றுங்க. அட்லீஸ்ட் ஒரு நாள் இருந்தால் கூட சந்தோஷம்தான். ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இருக்கணும், 1 அப்படி இல்லைன்னா 3 நாட்கள் அந்த மாதிரி இருக்கணும். நாட்கள் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஏற்ற முடியாது, ஏற்றவும் கூடாது. அதனால 1 அப்படி இல்லைன்னா 3 நாட்கள் இந்த மாதிரி வந்து நீங்கள் ஏற்றிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.